திராவிட மாடல் ஆட்சியோட சாதனையை பற்றி தெரியாத தற்குறி ஊப்பிங்களுக்கு, இல்லை தற்குறி தம்பிங்களுக்கு, இல்லை தற்குறிங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் முதல் சாதனை கும்பகோணம் ஆடுதுறையில் உள்ள ஒரு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்காக கட்டப்பட்ட கழிப்பிடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசினுக்கும் இன்னொரு பேசினுக்கும் இடையில எந்த தடுப்புமே இருக்காது. எல்லாருமே இந்த ஓப்பன் ஏரியாவில் போகிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இது நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட ரோமானிய கட்டடக்கலையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தான் காலங்காலமாக அரசு பள்ளிகளில் கழிவறை கட்டிகிட்டு இருக்காங்க. ஆண்கள் கழிவறை மட்டும் கிடையாது, பெண்கள் கழிவறை இந்த மாதிரி தான் கட்டுறாங்கன்னு இப்போ தான் வெளிச்சத்துக்கே வந்திருக்கு இது. சரி, இப்போ நம்ம இந்த ரோமானிய கட்டடக்கலையை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி முற்போக்கான சிந்தனையும் அட்வான்ஸான திட்டங்களும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன் நம்ம அமைச்சர்களோட பசங்களோ எம்எல்ஏவோட பசங்களோ ஏன் திமுக கவுன்சிலரோட பசங்களுக்கு ஸ்கூலில் கூட இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்காது. இது ஏழை மக்களுக்காகவும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக கொண்டு வந்த திராவிட மாடல் ஆட்சியோட சாதனை திட்டம் தான் இது. இந்த கட்டடக்கலையை பாராட்ட கூட வேணாம், இது ஒரு பிரச்சனைன்னு இதை மீடியாவில் போட்டு வைரலாக்கி இப்போ நம்ம சாதனை அரசு ஒவ்வொரு பேசினுக்கும் இடையில குறுக்கால சுவர் கட்டிகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் வைரலாகி மீடியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனால் தான் அங்கே உள்ள மாணவிகளோட பிரச்சனையே நமக்கு தெரிய வருது. இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. திராவிட மாடலோட அடுத்த சாதனையை பார்ப்போம். பிங்க் பஸ் என்னங்க பிங்க் பஸ்ஸு? இந்த பஸ்ஸில் நீங்கள் ரெண்டாவது படிக்கட்டுக்கு வந்தால் மட்டுமே போதும், பஸ்ஸே உங்களை ஆட்டோமேட்டிக்காக கீழே இறக்கி விட்ருங்க. அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நம்ம தமிழக அரசோட பஸ்ஸு தான் இது. இந்த அரசு பேருந்தோட படிக்கட்டு குமாரபாளையத்துலேருந்து ஈரோடு போகிற வழியில் தன்னால் கீழே பேந்து விழுந்திருக்கு. படிக்கட்டு மட்டும் இல்லைங்க, டோரும் சேர்ந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இதில் நல்வாய்ப்பாக படிக்கட்டில் யாரும் இல்லாததுனால, அந்த நேரத்தில் படிக்கட்டில் யாரும் இறங்காதனால உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி உள்ள பஸ்ஸையும் எம்எல்ஏவோ அமைச்சரோ இல்லை திமுக சார்ந்தவங்களோ யூஸ் பண்ண முடியாது. இது ஏழைங்களுக்கும் நடுத்தர வர்க்கத்திற்கும் மக்களுக்குமான திட்டம் தான் இந்த சாதனை திட்டம். ஓடிக்கிட்டு இருக்கும்போதே உடஞ்சி விழுற இந்த திராவிட மாடல் பேருந்து.
ஏத்து பேசுற தம்பி, என்ன ஏத்து பேசுறீங்க?
என்ன சார் கேள்வி தானே சார்.
கேள்வி கேள்வி கேட்கிறாருப்பா. ஐயோ ஐயோ, கேள்வி கேட்கிறான் தம்பி.
சார் கேட்ட என்ன சார் ஆகும்? ஏன் கேட்டா என்ன ஆகும்?
உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கப்பா, உள்ளதுக்கு போட்டுருவாங்கப்பா, போடால போடால போட்டுருவாங்கப்பா, போடா.
உள்ள தூக்கி போடுவாங்களா? போட்டாலும் நான் அவரை எனக்கு இல்லைங்கோ.
ஐயோ, என்னங்க கேள்வி கேட்குறீங்க எல்லாரும்?
இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.